ஒரு பத்து மாடு சார் வருமானம் கிடைக்கும் நல்ல மாடுகளை வாங்கி ஒரு பண்ண வைக்கணும் ஆசைப்படுதாங்க வாங்கி நல்ல மாடுகள் ஒரு தேரம் தேர்தல் மாதிரி மாடுகள் வாங்கி வைக்கணும்னா மாசம் எப்படி பார்த்தாலும் ஒரு ஒரு லட்சம் கண்டினியூ பண்ண சேலத்துல கண்டினியூ சேலத்துல எவ்வளவு லிட்டர் பால் கிடைச்சிட்டு இருக்கு சார் இப்ப எனக்கு ஆறு மாடு ரெண்டு தரம் எப்படி பார்த்தாலும் அறுபத்தஞ்சிருந்து எழுத லிட்டர் வரும் கமர்சியலா போறப்போ நமக்கு ஒரு பதினஞ்சு லிட்டருக்கு மேல கிடக்கும் அதிகபட்சம் ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு லட்சம் கிடக்கும் சார் சப்போர்ட் கால் இருந்தா ஒரு லட்சம் ரூபாய் தரமா பாக்கலாம் நான் சொல்றேன் மனச ஒரு லட்ச ரூபாய் பெருசு கிடையாது கிடையாது அறிகுறி எப்படி சார் எப்படி தெரியும் சார் காய்ச்சல் வாழி வடிக்கும் தண்ணி குடிக்காது மாடு சோர்வா இருக்கும் மடக்கெல்லாம் சில பண்ணைகளை பெண்கள் தான் நடத்துறாங்க பத்து வச்சிருக்காங்க கண்டிப்பா கண்டிப்பா ரூபாய் சம்பளம் எடுக்காங்க கண்டிப்பா கிராமம் நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா ஒரு பத்து பன்னெண்டு மாடுகள்ட்ட இருக்கு சார் இந்த மாடுகள்லாம் எந்த ஊர்ல வாங்குனீங்க சார் சார் இதெல்லாம் நம்ம லோக்கலே எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணதான் சார் நல்ல நல்ல மாடுகளா இருக்கா இதெல்லாம் ஈரோடு சைடு சேலம் கண்டிப்பா நம்ம சந்தைக்கு போக மாட்டோம் மேக்ஸிமம் நமக்கு செட் ஆகாது நம்ம எப்படி சவுத் நமக்கு கிளைமேட் அடாப்டா இருக்கா நம்ம லோக்கலா பர்சேஸ் பண்ணுவோம் நான் வந்து வத்துப்பால் வாங்கிட்டு வந்தேன் தலையத்துல பாத்தீங்கன்னா ஒரு பதினெட்டு லிட்டர் கறந்த மாடு இப்ப நம்ம மட்டும் வந்து கண்டு போட்டு ஒரு அஞ்சு நாள் ஆகுது இதெல்லாம் இந்த ஈத்துக்கு பாத்தீங்கன்னா தேரத்துக்கு ஒரு பத்து பத்து கறக்கும் இருபது லிட்டர் கறக்கும் இருபது லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள மாடு தென் மாவட்டத்தில் அந்த மாடுகள் கிடைக்குதா கிடைக்கும் சார் நம்ம வந்து நல்ல பிரீடா சூஸ் பண்ணி நம்ம எப்படி பாத்தீங்கன்னா அப்பா பாலிவாரம் பாக்குறாங்க கிட்டத்தட்ட முப்பது வருஷம் மாடு வச்சிருக்கோம் நமக்கு ஒரு அனுபவம் இருக்கும் நமக்கு தெரியும் ஒரு மாடை பார்த்தாலே அதோட குவாலிட்டி தெரியும் மணி மணி கண்டிப்பா மாடு சொல்லுவாங்க கண்டிப்பா சார் அது வந்து நம்ம கலப்பின கலப்பினு ரெண்டு இருக்கு நம்ம இது கலப்பின மாடுதான் வந்து நம்ம நமக்கு வந்து அடாப்ட் ஆகாது அது வந்து ரொம்ப மில்க் ஹீல் கம்மியாகும் ரெண்டாவது பாத்தீங்கன்னா ஏற்பட்ட நோய்கள் வரும் இது வந்து நம்ம ஊர்லயே பிறந்து வளர்ந்ததுனால தாங்கும் தாங்க கூட சக்தி உள்ளது பியூர் வச்சு நம்ம வாங்க கூடாதோ எப்படி சொல்றாங்க தென் மாவட்டங்களுக்கு அது அடப்டாக கஷ்டம் சார் வாங்கி நம்ம பயன்படுத்த முடியாது முறையா பண்ணை முறையா சார் கண்டிப்பா மேய்ச்சல் முறைதான் பண்ணை முறை இல்ல காட்டுல மேய்ஞ்சது எல்லாம் வருது அடர்த்திங்களா என்ன குடுக்குறீங்க சார் அடர்த்தி முன்னாடி நான் வந்து கோதுமைத்தோடு கொடுப்பேன் கொடுப்பேன் சார் புதுசா நமக்கு டிஎம்ஆர் ட்ரூ மீல் சொல்லிட்டு ஒரு புது ஃபீடு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க இப்ப அதீசென்டா கொடுத்துட்டு இருக்கேன் சார் மில்க் ஹீல்டு மத்த அந்த தீவனம் கொடுத்து நார்மலா வர்ற மில்க் விட மாட்டுக்கு ஒரு மூணு லிட்டர் பால் எனக்கு அதிகமாக கிடைக்குது மாடு அந்த மேனு விடாம அந்த உடம்பு நல்லா இருக்கு உண்மையிலே கிடைக்குதா இல்லட்டா இதுக்காக தான் சொல்றீங்களா பக்கத்துல நம்ம தெரிஞ்ச ஒரு அண்ணன் பண்ணிட்டு இருந்தாங்க அவங்க சாம்பிளுக்கு அவங்க வாங்கி நான் பாத்துட்டு இருந்தேன் ஆனா ரெண்டு முடியல நல்ல ரிசல்ட் எனக்கு கிடைச்சது கிடைச்சதுனால நான் எடுத்தேன் எடுத்து நான் போட்டதுல இப்போ எனக்கு பால் நல்லா பரவாயில்ல பால் ஃபேட் நல்லா இருக்கு நான் வந்து டைரக்டா பாத்தீங்கன்னா நான் வந்து மக்களுக்கு நேரடி விற்பனை பண்றேன் கிளைன்ட்ல பால் ஊத்துறேன் அதனால எனக்கு வந்து இதுல பால் வந்து ஃபேட் அதிகமா இருக்கணும் நம்ம ஃபேட் இருக்கோ இல்லையோட்டு நம்ம பண்ணையில ஊற்றினா பிரச்சனை இல்லை ஒரு ஒரு கூடும் குறையும் நம்ம நேரடியாக கொடுக்குறோம் ஃபேட் இருக்கணும் அதனால பாத்தீங்கன்னா மாடல் வந்து இந்த கோடையில என்ன பசங்க கிடையாது இந்த ஃபீல்ட் குடுக்கறதுனால எனக்கு மாடு ஃபேட் நல்லா இருக்கு சார் நல்லா எல்லாமே நம்ம கிட்ட ஜெர்சி வந்து சும்மா வீட்டு எப்படி சொல்றேன்னா ஒரு மாடு இருக்கட்டும் நம்ம வளர்த்துட்டு இருக்கோம் ஒரு ஜெர்சி கிடைக்குதா கண்டிப்பா கண்டிப்பா மாடு வச்சிருப்பேன் வீட்டுல அந்த மாதிரி சார் கறக்கும் கரவெல்லாம் அதுவும் ஒரு பதினஞ்சு மாடு தான் சார் பண்ண வைக்கணும்னு லாபம் உண்மையில சொல்றேன் சார் கிட்டத்தட்ட நான் பிறந்ததுல இருந்தே இந்த அனுபவத்துல இருக்கேன் மாடு வளர்க்கறதுலயோ பாலை ஆரத்துலாம் இருக்கேன் நானும் யூடியூப்ல பல பேர் புதுசா பண்ணுவங்களை பாப்பேன் ரொம்ப இன்ட்ரஸ்ட் எடுத்து ஆறு மடுத்து வருவாங்க அவங்களுக்கு யாருக்குமே முன் அனுபவம் இருக்கிறது இல்ல ஜெர்சியும் வச்சுக்கலாம் ஹெச்ப்போ வச்சுக்கலாம் ஆனா எதுனாலும் முறையாக வளர்த்தா நமக்கு லாபம் இருக்கு எடுத்த உடனே லாபம் பார்க்க முடியாது நல்ல அனுபவம் வருவாங்க ஒரு மாடலுக்கு ஒரு தீவனம் வசம்புலாமே டேலி பண்ணணும் நம்ம குறிப்பிட்ட ஆறு மாசம் போட்டு அடுத்த ஆறு மாசத்துக்கு நம்ம இது பண்ண முடியாது சொல்ல முடியாது நம்ம எவ்வளவு தீவனம் போறோமோ அது ஃபுல்லாமே போட்டு நம்ம பால் எடுத்து ஏன்னா இப்ப ஒரு மாடு கண்ணு போடுதுன்னா இன்னும் மூணு மாசம் அதிகமாக கறக்கும் அடுத்த பாவல் லெவல் குறையும் அப்போ அந்த மாடு வந்து அது ஈண்ட பூசில இருந்து அது பால் அடுத்து செனையா ஈணி பால் நிப்பாடுற வரைக்குமே உள்ள கனக்குப்பறம் நம்ம டேலி பண்ணி பார்க்கணும் அதனால பண்ண போடுறவங்க வந்து இட வசதி இருக்கணும் நல்ல தர வசதி இருக்கணும் ஏன்னா எல்லாமே இருந்தா நம்ம தாராளமா பண்ணலாம் நல்ல குவாலிட்டியான மாடை மாலை தெரிஞ்செடுக்கணும் நல்ல மில்க்ற மாடு வாங்கணும் ஏன்னா நம்ம சென்னைக்கு போட்டு செனா எனக்கிட்ட நான் ஒரு ஆறு மாசம் வரைக்கும் சென்னை வரைக்கும் நான் கரப்பேன் அதுக்கு மேல நான் கேப் விட்டுறேன் மூணு மாசம் கேப் கண்டிப்பா விடுவேன் அப்பதான் அந்த மூணு மாசத்துல மாடும் நல்லா அடுத்த கறவைக்கு வந்து நல்லா இருக்கும் கண் நல்லா வளர்க்கும் இல்லையோ எட்டு மாசம் ஒன்பது மாசம் அதுக்கு வரக்கூடிய கறவை பால் குறை இருக்காது சார் அப்படி இருக்காங்க அப்படி கரக்குறதுக்கு மாடை வந்து எப்படி சொல்றதுன்னா மாடை ஒண்ணு வாங்கிடுவாங்க நல்ல மாடலுக்கு அப்படி தான் முக்காவாசி எப்பயுமே மாடு செனக்கி போடணும்னா அந்த ஆறு மாசம் கண்டிப்பான முறை பால் நிப்பாட்டணும் அடுத்து கண்ணு போறதுக்கு மூணு மாசம் கேப் கண்டிப்பா அந்த வகுப்புல கண்ணு கண்ணுக்குட்டி வந்து நல்ல ஒரு குவாலிட்டியா இருக்கும் நல்ல ஒரு ஹெல்த்தியா இருக்கும் அடுத்த மூணு மாசம் கேப் போடுறப்ப இந்த இதுக்கு கறந்த பால் அடுத்த இது அப்படியே கண்டினியூ ஆகும் கேப் விடாம கறந்தீங்கன்னா கண்ணு நல்லா வளர்க்காது மாட்டுல அது சேம் டைம் அதே அடுத்த இது பால் இருக்காது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இயத்து கறந்ததுக்கு அது ரொம்ப வித்தியாசம் இருக்கும் பால் குறைஞ்சிருமா கண்டிப்பா குறைஞ்சிருக்கும் அதுல எந்த மாற்றம் முடியாது உங்ககிட்ட இருக்கல எத்தனாவது ஈத்து மாடுகள் எல்லாமே சார் எல்லாமே ரெண்டாம் இடத்து மாடா சார் இருக்கு ரொம்ப வயசான மாடுகள் வச்சுக்க மாட்டேன் எனக்கு எப்ப பாத்தீங்கன்னா தலையத்து மாடு வாங்க மாட்டேன் ரெண்டாம் இத்து மாடு மூணாம் தலையத்து மாடு வாங்க மாட்டீங்க சார் தலையத்து மாடு பெரும்பாலும் அதிகமா கறக்காக சார் அதாவது நீங்க சொல்ற மாதிரி பியூர் கெச்சப் மாடுகள் வந்து நாடச்சரிவுள்ள மாடுகள் கிடக்கும் அதெல்லாம் மில்க் அதிகமாக கடற்க மாடு அந்த ஒரு குளிரான கிளைமேட் அடாப்ட் ஆன மாடுகள் இங்க நம்ம பொறுத்த வரைக்கும் தலையத்து மாடுகள் வந்து அதே ஒரு பத்து பன்னெண்டு வரைக்கும் கிடக்கும் நமக்கு அந்த கறவை வந்து நமக்கு கட்டுப்படி ஆகாது வீட்டு பாலுக்கு அளவுக்கு வச்சுப்பாங்க நமக்கு வந்து ஒரு கமர்சியலா போறப்போ நமக்கு குறைஞ்சது ஒரு பதினஞ்சு லிட்டருக்கு மேல கறக்கணும் பதினஞ்சு லிட்டர் இருபது லிட்டர் கண்டிப்பா பதினஞ்சு லிட்டர் இருக்கணும் உங்க ஏரியால மேக்சிமம் எவ்வளவு சார் கறக்க ஒரு மாடு கறக்குனா எத்தனை லிட்டர் வரைக்கும் கறங்க நீங்க பாத்துருக்கீங்க உங்க கண்ணால சார் அதே ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு லிட்டர் கறக்கும் சார் அந்த அப்படி மாடு அதுக்கு மேல பாக்குது ஆமா அதுக்கு மேல எப்படி சொல்றதுன்னா இங்க வறட்சியான பகுதி சார் அதெல்லாம் ஏன்னா பச்சை வந்து எல்லாரும் போட முடியாது எல்லாருமே பிஞ்சு வசதி தோட்ட வசதி இருக்காது ரெண்டாவது பாலும் பாத்தீங்கன்னா முக்கால் வாசி பாக்குறவங்க அவங்களுக்கு மாடு எல்லாம் வாங்கி போடுவாங்க இதே முப்பது ரூபாய்க்கு பால் உத்தரவும் இருக்காங்க அவங்களுக்கு வந்து கட்டுப்படி ஆகாது அவங்க எல்லாம் மாடு வச்சிருப்பாங்க ஆனால் நம்ம போடுற தீவிர அவங்க போட்டாங்கன்னா அவங்க மாடு கறக்கத்தான் செய்யும் ஆனா அவங்க போட்டா கட்டுப்படி ஆகாது அவங்களுக்கு எது கம்மியா கிடைக்குதோ விலை கம்மியா கிடைக்கும் அதை வாங்கி போடுவாங்க அதுக்கப்புறம் அந்த மாடு மில்க் ஈழும் அதிகமாக கம்மியா அதிகம் வராது கம்மியா தான் போகும் ஏன்னா தீவன் வளவாசி அதிகமா இருக்கு பாத்தீங்களா அப்போ நம்ம டைரக்டாக மக்களுக்கு வந்து சேல் பண்ணா லாபம்னு சொல்றீங்க கண்டிப்பா சார் யாருனாலும் டேரக்ட் பண்ணா தான் லாபம் நீ எவ்வளோன்னு கொடுத்துட்டு இருக்கீங்க ஒரு லிட்டர் சார் நம்ம இதுக்கு முன்னாடி ஐம்பத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு சார் இப்போ வந்து விலவாசியெல்லாம் கொஞ்சம் கூடிருச்சு அதனால அறுபது ரூபாய் கொடுத்து இப்போ இப்போ ரீசெண்டாக ஒரு மாதம் அறுபாய் கொடுத்துட்டு இருக்கோம் லிட்டர் ஒரு ஐம்பது ரூபாய் மேல கொடுத்தா தான் லாபம் கண்டிப்பா சார் குறைஞ்சது ஐம்பது ரூபாய் கொடுக்கணும் சரி இப்போ எத்தனை மாடுகள் கரவையில் இருக்கு சார் சார் நம்ம வீட்டில் ஒரு ஆறு மாடு இப்ப கரவையில் இருக்கு சார் மீதி நாலு மாடு நாலு மாடு எல்லாம் சனியாக இருக்கு எவ்வளவு லிட்டர் பால் கிடச்சிட்டு இருக்கீங்க இப்போ சார் இப்போ எனக்கு ஆறு மாடு மற்ற ரெண்டு தரம் சேர்ந்து எப்படி பார்த்தாலும் ஒரு அறுபத்தஞ்சுலேருந்து எழுபது லிட்டர் வரும் மாடு திடீர்னு கூட்டுவோம் சார் குறைப்பேன் நம்ம வந்து ஒண்ணுவாலும் வச்சுக்க முடியாது என்ன காரணம் ஒரேமா சார் காரணம் என்னன்னா ஆள் பற்றாக்குறை ஆள் பற்றாக்குறை தான் நம்ம நம்ம வந்து பாலி வாரம் பாக்குறோம் விவசாயம் பாக்குறோம் இப்ப நானும் அப்பா இருக்கிறோம்னா ரெண்டும் பாக்கணும் அப்படிங்கிறப்ப ஒரு சில நேரம் நமக்கு பாக்க முடியும் ஒரு சில பார்க்க முடியாது வீட்டுல யாருக்கா சின்ன உடம்பு சரியில்லைன்னா நம்ம பாக்க முடியாது பத்து மாடுங்களே பாத்துக்கிறேன் வேலையால வச்சு இல்ல நான் தான் பாக்குறேன் இல்ல இது வரைக்கும் வேலையாளே வச்சது இல்லையா வேலை வச்சிருக்கேன் சார் ஆனா யாருமே பெர்மனண்டா இருக்க மாட்டாங்க ஏன் சம்பளம் குறைச்சு குடிக்கீங்களா நீங்க என்ன காரணம் சார் சம்பளம் அவங்க வேலைங்கிற சம்பளம் சார் நான் இப்ப என் வீட்டுல ஒரு பாத்தீங்கன்னா வருஷம் ஒரு வருஷம் செலவா தாங்க இப்ப இதுக்கு முன்னாடி அவங்களுக்கு எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணாயிரம் கொடுத்திருக்கேன் ஒரு பைக் கொடுத்துருக்கேன் அவங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்கு எல்லா செலவும் பண்ணி கொடுத்துருக்க இருபத்தஞ்சாயிரம் கொடுத்து ஆள் இருக்க மாட்டேங்க எல்லா செலவும் கணக்கு மாசம் எனக்கு முப்பதாயிரம் செலவு வரும் ஆனா எனக்கு அவங்க எல்லாரும் பாத்துருவாங்க பால்காரம் பாங்க மாடு தீவனம் வைக்கிறது தண்ணி விடுக்குறது சாணி அழகு நல்லா பாப்பாங்க ஒன்னும் பிரச்சனை எல்லாம் ஆனா அவங்க வந்து ஒரு எப்படி சொல்றேன்னா இந்த தொழில் எப்படின்னா சார் வருஷம்ள்ள ஒரே மாதிரி லீவ் எல்லாம் பாக்குற தொழில் அவங்களுக்கு வந்து எப்படின்னா ஸ்டாண்டர்ட் நின்று பார்க்க மாட்டோம் அது வேலை இது ஒரு பிரச்சனை இப்ப நம்ம ஆளு நம்ம பார்த்து ஆனும் ஒரு இது நம்ம பார்ப்போம் அவங்களுக்கு அப்படி இல்ல அவங்களுக்கு என்னை விட்டா வேற ஆள் நிறைய பேர் கிடைப்பாங்க இதே சம்பளம் கிடைப்பாங்க கண்டிப்பா கண்டிப்பா இருக்காங்க மாட்டு பண்ணையில் விளைஞ்சா முப்பதாயிரம் ஒரு குழந்தை கண்டிப்பா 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 இன்னைக்கு ஒரு ஃபேமிலி ஒரு ஆணு பண்ணு வேலை செய்யறாங்க ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் சம்பளங்கிறது லேசா நீங்க இந்த ஊர்ல ஆயிரம் ரூபாய் சம்பளம் சும்மா எப்படி சொல்றோம் சாதாரண சம்பளம் மாதிரி இருக்கு நீங்க என்ன படிச்சிருக்கீங்க சார் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா டிப்ளமோ மெக்கானிக் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன் சார் எந்த காலேஜ்ல படிச்சிருக்கேன் சார் கோவில்பட்டி லட்சுமி பாலிடெக்னிக் கேஆர் காலேஜ் சொல்லுவாங்க நல்ல காலேஜ்ல ஃபேர் பண்ணது இல்ல கண்டிப்பா சார் அங்க படிச்சிருக்கேன் அதுக்கப்புறம் பிஇ கண்டினியூ பண்ணேன் சேலத்துல மகேந்திரா காலேஜ்ல பிஇ கண்டினியூ பண்ணேன் சேலத்துல ஆமா சில விஷயங்களால அது வந்து என்னால அந்த கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ண முடியல அதுல பாதியில டிஸ்கண்டியூ பண்ணிட்டேன் பண்ணிட்டு தான் அப்புறம் ஊர்ல வந்து விவசாயம் இல்ல சப்போஸ் இங்க பிஏ கம்ப்ளீட் பண்ணிருந்தேன் வச்சுக்கோங்களா இதோட லைஃப் எப்படி இருந்திருக்கும் இல்ல அப்படி நான் நினைச்சது இல்ல பி முடிச்சிருந்தா மட்டும் என்ன என்ன பண்ணிருக்கோம் நம்ம இன்ட்ரெஸ்ட் எல்லாம் இருக்கோ அதான் சார் படிச்சு படிக்கிறோமோ படிக்கலையோ நம்ம அதுக்காக இன்ட்ரெஸ்ட் நம்ம எல்லாம் இருக்கும் அதெல்லாம் நம்ம போறோம் இல்ல உங்களோட படிச்சவங்க எவ்வளவு சம்பளத்துல இருக்கிறாங்க சார் என் கூட படிச்சவங்க பெரும்பாலும் ஃபாரின்ல இருக்காங்க நம்ம உள்ளூர்ல இருக்காங்க ஃபாரின்ல எடுத்துட்டு இருக்காங்க சார் அவங்களும் ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் லட்சம் வாங்கிட்டு இருக்காங்க என் கூட படிச்சவங்க எல்லாரும் முக்கால்வாசி ஃபாரின் தான் இருக்கேன் நானும் இப்போ ஒரு ஒன்றரை வருஷம் ஃபாரின்ல இருந்தேன் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் இருந்தேன் இருந்தேன்னா எனக்கு சம்பளம் நானும் ஒரு ஒன் லேக்கிட்ட வாங்கினேன் வாங்கினேன்னா எனக்கு இங்க இருக்கிற ஒரு ஃப்ரீடமும் ஒரு இங்க இருக்கிற உனக்கு மன மன திருப்தியும் எனக்கு அங்க கிடைக்கல அங்கே இதே கஷ்டம் தான் பட போறேன் ஆனா என நல்லா சாப்பாடு கிடைக்கு நல்லா உழைக்கிறேன் இங்க எனக்கு குடும்பத்தோட இருக்கேன் நல்லா நிம்மதியா இருக்கு ஆனா அங்க வந்து நம்ம ஒரு சில சம்பாரிச்சாலுமே தனிமையில இருக்கிறோம் நம்ம பொங்க சாப்பிடணும் காலைல எனக்கு அஞ்சு மணிக்கு நான் நாலு மணிக்கு அஞ்சு டூட்டி போனோம்னா நான் ஈவினிங் ஆறு மணி தாங்கவும் போக முடியும் இங்க இங்கே அதே டைம் தந்திக்க போறேன் அதே நாள் வந்து நைட் பத்து மணி ஆகும் போது அங்க சேம் டைம் தான் ஏன்னா குடும்பத்தை விட்டு என்ன இருக்க காரணத்துக்காக நான் இங்க வந்து நம்ம மாடு வச்சுட்டு இருக்கேன் எந்த நாட்டுல இருந்தீங்க கண்டிப்பா சவுதி சார் இனி வருங்காலத்தை வெளிநாடு போன ஐடியா இருக்கா இல்ல சார் கண்டிப்பா இல்ல கண்டிப்பா உங்களோட ஃப்யூச்சர் பிளான் என்ன சார் ஃபியூச்சர் பிளான் இப்பதான் சார் கல்யாணம் முடிச்சிருக்கேன்

பையன் படிச்சு ஒரு முப்பது ரூபா சம்பளம்னாலும் நாளும் வெளிநாட்டுல வாங்கணும் ஏன்னா அவங்க பொண்ணு வீட்டுல வந்து கௌரமா சொல்லணுங்கிற ஒரே காரணம் தான் பொண்ணை வந்து நம்ம விளையாட்டுல அவர் பையனை கொடுத்துருக்கோங்கிற கௌரமா சொல்லுங்கறக்காக அவங்க வெளிநாடு விளையாடுக்காங்க உள்ளூர்ல இருக்காங்க உள்ளூர் இருந்து வளர்க்கிறாங்க அவங்களுக்கு வீடு இருக்கு நிலங்கள் இருக்கு அவங்க விவசாயம் பண்ணி ஆடுவாள் வச்சிருக்காங்க அதெல்லாம் சம்பாத்தி வரதுன்னு நினைக்க மாட்டேங்க ஏன்னா அவங்க பட்ட கஷ்டம் பிள்ளைய படக்கணும்னு நினைக்கிறாங்க ஆனா அதே சம்பளம் கிடைக்கும் எவ்வளவு மாடுகள் பிளான்ல இருக்கீங்க சார் அதிகபட்சம் பட்சம் நம்மளால பாக்க முடியாது ஒரு ஆள் போட்டு பாக்கணும் ஒரு இருபது மாடுக பாக்கலாம் சார் நான் அடுத்த வருஷம் அதான் பிளான் பண்ணிருக்கேன் ஒரு தனியா மாடுகளுக்குன்னு தனியா ஒரு செட் போட்டு தனியா ஒரு இருபது மாடு கிட்ட வச்சு நான் ஃபுல்லாமே மில்கிங் மிஷின் போலான்னு பிளான்ல இருக்கேன் கைல கையில கறந்துட்டு இருக்கோம் தனியா மில்கிங் மிஷின் போட்டு நம்ம எப்படியும் மேச்சலுக்கு அனுப்பாம நம்ம தோட்டம் இருக்கு அதனால ஒரு டக்கரை ரெடி பண்ணி நம்ம டெய்லி பசங்க கொண்டு வந்து போற மாதிரி பிளஸ் டிஎம்ஆரும் போற மாதிரி அறுத்து வினத்து குறைச்சிட்டு டிஎம்ஆரும் போற மாதிரி பிளான் பண்ணலான் இருக்கு இந்த கிராமத்து மில்கிங் மிஷின்லாம் பயப்படுத்தாங்களா அது எப்படி சார் உங்களோட இல்ல சார் என்ன கேட்டீங்கன்னா முந்தி அந்த சொன்னாங்க முந்தி வந்து டைப்னு ஒரு மிஷின் இன்ட்ரோடியூஸ் பண்ணாங்க சார் அந்த வேக்கம் டைப் வந்து உண்மையிலே மாடுகளுக்கு காம்பு கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சு மாடல் கம்ப்ளைன்ட் ஆச்சு இல்லன்னு சொல்லல அந்த கம்ப்ளைண்ட வச்சே இப்ப அந்த டைப் மாறிடுச்சு இப்ப பல்சர் டைப் டைப் வந்துருக்கு ஏன்னா தெரிஞ்சு இப்ப லோக்கல் பண்ணையில கறக்குறாங்க இது வரைக்கும் எந்த பாதிப்பு இல்ல அவங்க ஒரு நாலஞ்சு வருஷமா கறந்து இருக்காங்க எந்த பாதிப்பு இல்ல வேலை குறைக்கணும் பழுவனி பண்ணையில சார் வேலை குறைக்கணும்னா மேக்சிமம் மிசேரிஸ் யூஸ் பண்ணலாம் சார் மிசேரிஸ்னா இப்ப நம்ம தோட்டத்தில் வச்சிருக்கோம் தோட்டத்துல ஒரு புல்ல இருக்கு போறப்ப அது நம்ம வேலை தான் அதுக்கு ஒரு கட் யூஸ் பண்ணிக்கலாம் வீட்டில் நம்ம மாடுகள் ரொம்ப அந்த புள்ளை கொண்டு வந்து வெட்டி போடுறோம் அப்படின்னா அந்த முழுசா புள்ள திங்க முடியல சாப்பிட்டு போட அரைச்சு போடலாம் நம்ம மைண்டை யூஸ் பண்ணி இதை எவ்வளவு நம்ம சுருக்கமாக பண்ணணும் எந்த டைம் இப்போ நான் அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறேன் அப்படின்னா நான் எட்டு மணிக்குள்ள எந்த காரணத்துக்கு வந்து அதுக்கு மேலே வேலை விட மாட்டேன் அதுக்குள்ள முடிச்சிருக்கேன் கண்டிப்பா முடிச்சிருவேன் ஏன்னா அதுக்கு மேலே நம்ம இழுத்துட்டே ஸ்லோவாக பண்ண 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 அதை நம்ம டைம் எடுத்துட்டு போகும் நமக்கு ரொம்ப டயர்ட் ஆகும் நம்ம வந்து ஒரு மைண்ட் செட் பண்ணிக்கணும் நம்ம இந்த வேலை இந்த இடத்துல பண்ணி முடிக்கணுங்கிற மாதிரி அரை அமர நேரம் வளதாம்

வீட்டு ஒத்துழைப்போட அவங்களால எவ்வளவு வச்சு பார்க்க முடியுமோ அவங்களுக்கு லாபகரமா என்னை கேட்டா சொசைட்டிக்கு மேக்ஸிமம் கொடுக்காம அவாய்ட் பண்ணாம ஒரு பால் மதிப்பு கூட்டலோ இல்ல ஒரு நெய் எடுத்தோ இந்த மாதிரி ஒரு கீ பண்ணி இந்த மாதிரி மதிப்பு கூட்டலாம் சொல்லுங்க சார் கூட்டணும் எடுக்கலாம் சார் நெய் எடுக்கலாம் பன்னெண்டு எடுத்தா நம்ம சூப்பர் மார்க்கெட் வீட்லயே பண்ணி அதுக்கு மிஷினரிஸ் நிறைய வந்து வந்திருக்கு இப்ப பக்கத்துல டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் நிறையா இருக்கு அவங்களே நம்ம ஹோம் இது வந்து நிறைய பேர் எதிர்பார்க்கறாங்க ரெண்டாவது நம்ம பால் நம்ம டெலிவரி பண்றோம் அவங்க வீட்டுலயே கேட்பாங்க நெய் முக்கிய நம்ம லைன்ல நெய் நம்ம கேட்பாங்க அவங்க நம்ம கொடுக்கலாம் எடுத்துட்டு மிச்ச பால் நம்ம வந்து நெய்யா கன்வெர்ட் ஆயிரும் மிச்சம் எஸ்எம் பண்ணிட்டு இருக்கும் அந்த பால் வந்து நம்ம மோராவோ இல்ல ஒரு ஒரு ஆடு மில்க் ஒரு ரோஸ் மில்காவோ இல்ல பாதாம் மில்காவோ போட்டு கடைகளுக்கு பண்ணலாம் ஆனா அதுக்கு வந்து நமக்கு முதல்ல மேன் பவர் வேணும் இதெல்லாம் தனித்தனியா பிரிச்சு செய்ய தான் எல்லாம் மொத்தமா பால் மூணு கரண்டு ஒன்று ஊற்றி பேசாம இருக்காங்க இதெல்லாம் தனித்தனியா பண்ணா அது பெரிய ப்ராசஸ் சார் சார் மாடுகளுக்கு அடர்த்தி உரம் கண்டிப்பா கொடுக்கணுமா சார் என்ன கேட்டால் கண்டிப்பா கொடுத்தா சார் ஆகணும் ஏன்னா மில்க் ஈல்டு வேணுங்கிறவங்க கண்டிப்பா அடர் கொடுத்தா கொடுத்தாதான் மாடு அந்த எபிசோடனா வெயிட் லாஸ் ஆகாம அந்த பாடினன்ஸ் வந்து ஒன்னோட கொண்டு போக முடியும் ஏன்னா நமக்கு அதிகப்படியான பால் கற்கிறப்ப அந்த பாலும் தேவை அந்த சில மாடு சில தீவனங்கள் எப்படின்னா பால் நல்லா கறந்துடும் ஆனா மாடுல வந்து வெயிட் லாஸ் ஆகிட்டே வரும் மிஞ்சிடுவோம் கண்டிப்பா மிழிஞ்சிரும் ஏன்னா நமக்கு எல்லாமே ஈவன் பண்ணணும் மாடு நல்லா இருக்கணும் சேம் டைம் பால நல்லா கறக்கணுங்கிறப்ப அடத்தீவன் வந்து நம்ம அம்மாவும் சரியா எது நமக்கு நல்லா இருக்கும் ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு செலக்டிவா ஒரு கம்பெனி வச்சிருப்பாங்க ஆரம்பத்துல நீங்க என்ன அடர்த்தி கொடுத்தீங்க என்னலாம் கொடுத்தீங்க எப்படி கொடுத்தீங்க சார் ஃபர்ஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா நான் குச்சிப்பா கொடுத்துருக்கேன் கோதுமை தவறு கொடுத்துருக்கேன் பருத்தியை தனியான மாடல் கேப்பேன் டெய்லி ஒரு கிலோல இருந்து ஒரு கிலோ பருத்தியது எவ்வளவு சார் கோடி சார் இப்ப பாத்தீங்கன்னா மூட ரீசெண்டா கேட்டேன் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது ரூபாய் அதுல இருந்து நான் ரேட்டு அதிகமாக அதிகமாக ஐம்பது கிலோ மூட நாற்பது கிலோ நாற்பது கிலோ நாற்பது கிலோ இருக்கும் ஆனா நாற்பது கிலோ சொல்லுவாங்க நாற்பது இருக்காது முப்பத்தி ஆறுல இருந்து முப்பத்தி ஏழு தான் இருக்கும் இல்ல பருத்தி கொட்டை கொடுத்தாதான் மாடுகளுக்கு நல்லா இருக்குமா கண்டிப்பா சார் பாலும் பருத்தி வதை கொடுத்தீங்கன்னா மாடு வந்து எப்படி அந்த காரம் குறையாதுன்னு சொல்லுவாங்க மாட்டுல வந்து சத்து குறையாது காரம் கிடையாது எவ்வளவு கறந்தாலே மாடு உடம்பு விடாம இருக்கும் ஏன்னா முந்தையெல்லாம் பருத்தி தானே இப்ப வந்து பலயானத்தையும் வந்துருச்சு ஏன்னா இப்ப வந்து அந்த குவாலிட்டி வர வர பருத்தி இல்லை குறைஞ்ச நாள் நாள் குறைஞ்சிட்டு வருது சார் அதனால நம்ம அதுக்கு அதுக்கு மாற்றம் நமக்கு ஒரு தீவிரம் வேணுங்கல கண்டிப்பா மாட்டா இப்ப என்ன கொடுத்துட்டு இருக்கீங்க சார் இப்ப பாத்தீங்கன்னா ரீசெண்டா இப்ப நான் டிஎம்ஆர் ட்ரூ மில்ஸ் சொல்லிட்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் அது கிலோ இருபத்தி ரெண்டு ரூபா மூடா இருபத்தி நீலா பாய் வருது சார் பாத்தீங்கன்னா வருது நான் எடுத்தப்ப ஐநூத்தி ஐம்பது ரூபா வந்துச்சு இப்ப நான் இப்போ ஒரு ஒரு மாசமா யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் எப்படி இருக்கு உங்க மாடுகள் எப்படி இருக்கு கூடியிருக்கா எனக்கு கோதுமத்தோடு பருத்தத கொடுத்தப்ப எனக்கு ஒரு மாடு ஆவரேஜா ஒரு பத்து லிட்டர் சொல்றேன் ஒரு பத்து லிட்டர் கலக்கிறமான்னா நான் பருத்தியை கம்ப்ளீட்டா ஸ்டாப் பண்ணிட்டேன் அந்த பருத்தியை ஸ்டாப் பண்ணிட்டு காலையில ஒரு இரண்டரை கிலோ சாயங்காலம் ஒரு ரெண்டரை கிலோ அந்த ஈடு ஈடு கட்டுறதுக்கு தான் இது நான் கொடுத்தேன் ஆனா அப்படி கொடுக்குறப்ப மாட்டுக்கு அந்த பத்து லிட்டர் கொடுக்குற மாடு ஒரு பதிமூணு லிட்டரு பதினாலு லிட்டருக்கு கறக்குறது அது மாதிரி பால் சேட்டன் நல்லா இருக்கும் பால் கூடி இருக்கு பால் கூடி இருக்கு கோடைகள்ல வந்து நமக்கு பெருசா தீவனம் தட்டுப்பாடு இருக்கும் அந்த நேரத்தில் நம்ம இந்த டிஎம்ஆர் சைலேஜ் மாதிரி நம்ம யூஸ் பண்ணோம்னா நமக்கு பால் மில் கீழும் அதிகமா இருக்கும் மாடும் நம்ம போல் நமக்கு தீவனம் பற்றாக்குறையே போகலாம் மழை காலத்தில் வெளியே போகாத நேரத்தில் நம்ம யூஸ் பண்ணலாம் சார் மழை காலத்தில் அடமலைக்கும் சரி மழை காலத்தில் மேசலி போக முடியாதும் சரி அந்நேரம் நமக்கு கண்டிப்பா கை கொடுக்கும் மாடு விரும்பி சாப்பிடுதா சார் கண்டிப்பா சார் நீங்க மொதல் மொதல் வைக்கிறப்ப வேணால் கொஞ்சம் டேஸ்ட் பாக்கும் ட்ரிப் டிரிப்பு கேட்க ரொம்ப ஆவலா தீங்க இப்போ வரைக்கும் வைக்கிறேன் இல்லை ரொம்ப ஆர்வம் மாடு அறுபத்தி ஒன்னு தனியா தாது உப்பு போடுவேன் அவங்க கொடுப்பாங்க அந்த தாது உப்பு கம்ப்ளீட்டா ஸ்டாப் பண்ணிட்டேன் இந்த தீவனத்துல மிக்ஸ் ஆகி வர்றதுனால அதை நான் ஸ்டாப் பண்ணிட்டேன் இப்போ நீங்கள் வெளியே அடர்த்தி உரமாக அந்த பருத்தி கொட்டை அது இதுன்னு கொடுக்க வச்சு ஒரு கிலோ எவ்வளவு வருது ரேட்டு சார் இது எவ்வளவு வருது ரேட்டு சார் டிஎம்ஆர் வந்து கிலோ இருபத்தி ரெண்டு வருது சார் ஏன்னா பருத்தி வந்து கிலோ நாற்பது ரூபா நாற்பத்தஞ்சு ரூபா போயிடுச்சு ஏன்னா நம்ம குச்சி பண்ணாக்க தவிர எடுத்துட்டாலே கிலோ நீங்கள் பூராக்கு மேலே போயிடுச்சு பெரும்பாலும் நம்ம கட்டுப்படி ஆகாது அப்போ செலவு குறவு என்ன கேட்டிங்கன்னா நீங்கள் இந்த தனித்தனியாக அடர்த்தி உரம் பசந்தி உரம் போடுறதுக்கு மொத்தமாக அதை அதுகளை குறைச்சிக்கிட்டு டிஎம்ஆரில் வந்து பார்த்தீங்கன்னா பசந்தி உரம் ப்ளஸ் அடர்த்தி உரம் உலர்த்தி கலந்து வரதுனால இதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மினரல் விட்டமின்ஸ் எல்லாமே இருக்கிறதுனால தீவன பற்றா பற்றாக்குறையை நீங்கி தீவன செலவும் குறையுது வேலையே கொஞ்சம் மிச்சமாகும் நமக்கு தோட்டத்துல என்ன தீவனம் எல்லாம் போட்டிருக்கீங்க மாடுகளுக்கு வெள்ளை சோளத்தட்டை போடுவோம் நம்ம எப்படி சூப்பர் நெய் பேர் போடுவோம் அது ரொம்ப நம்ம கண்டினியூஸா போடுறது இல்ல நமக்கு ரொம்ப பற்றாக்குறையா இருக்கிறப்ப நம்ம போடுறது ஓ இது என்னது அடைஞ்சிருக்கிறது நாத்து தான் சார் சிவப்பு சோளம் சொல்லுவாங்கல்ல ஓ உங்க சோளம் நோத்து ஆமா ஆமா இப்ப நம்ம குடுக்குற தீவிரத்தை சோளம் வந்து ரொம்ப முக்கியமா ரெண்டாவது சோளங்கிறத விட மாடுகளுக்கு நம்ம அடர் தீவனத்தை கொடுத்துப்போ வறு நிரப்புறது கண்டிப்பா ஒரு தீவனம் கொடுத்தாகணும் அது சில நேரத்துல வைக்கப்பூல் கொடுப்போம் இது கொடுப்போம் பச்சை கொடுப்போம் எப்படி சொல்ல உலர் தீவனத்துல இதான சார் நமக்கு மத்தில இருக்கு பசு தீவனம் போனா நமக்கு ஏற்பட்ட வெரைட்டி இருக்கு அதாவது மாடுல வந்து டெய்லி குளிப்பாட்டும் இருக்காங்க நான் மூணு நாளைக்கு ஒரு விட கண்டிப்பா குளிப்பாட்டிடுவேன் ஏன்னா என் கான்செப்டா தான் டெய்லி குளிப்பாட்ட மாட்டேன் மூணு நாளைக்கு ஒரு விட மாடு கண்டிப்பா குளிப்பாட்ட ஹெச்எஃப்லாம் கண்டிப்பா குளிப்பாட்டம் கம்ப்ளைண்ட் ஆயிருக்குன்னு சொல்றாங்க அப்படிலாம் கிடையாது அதெல்லாம் சார் எதுவுமே சார் இப்போ பியூர் ஹெச்எஃப்பே இருந்தாலும் நம்ம ஊர்ல இருந்து கண்ணு கண்ணுல இருந்தே வளர்த்து கொண்டு வந்தீங்கன்னா நம்ம கிளைமேட் அடாப்ட் ஆகி வருமா அதனால அது தாங்கக்கூடிய சக்தி இருக்கும் கேபபிலிட்டி இருக்கும் நம்ம அங்க மாடா வாங்கிட்டு போய் தான் நம்ம இறக்க தாங்க மாட்டேங்குது சரி மேச்சல் கொண்டு போச்சு யாரெல்லாம் போவா மாடு கூட சார் மேச்சல் போறப்ப இவங்க நமக்கு தோட்டம் இருக்கு சார் சுத்தி பென்சிங்கிற ஒரு வேகம் இருக்கு நம்ம உள்ள கொண்டு விட்டுருவோம் அது உள்ள மேஞ்சிட்டு நம்ம பத்த போறப்ப நம்ம போய் பதிட்டு வந்துடுறோம் பதிட்டு வந்து கட்டிவிடுவேன் நாய் தொல்லை வேற தொல்லைக்கு தொல்லை இருக்கு ஏன் மேய்ச்சல் விடுதீங்க உள்ள சிஸ்டத்துல ஃபுல்லா மேச்சலே விடாம வீட்டிலேயே வச்சு வளர்க்காங்க சார் அது வந்து எப்படின்னா மாடுகளுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா இருக்கும் சார் மேஞ்சு எல்லா புள்ளும் மேஞ்சு வர்ற மாதிரி இருக்காது மாடுகள் வந்து இப்ப நம்ம வீட்டுல வந்து போறோம்னா சூப்பர் பேர் போடுவோம் இல்ல வேற ஏதாவது கினியா புல்லு இல்ல சோளத்தட்டை போடுவோம் அது ஒரே விதமான புள்ளையே சாப்பிட்டு அங்க வேண்டிய சத்துக்களை எடுத்துக்கோங்க கண்டிப்பா கண்டிப்பா இன்னைக்குமே வந்து காட்டுல தன்காட்டுல மேய்ஞ்சி வந்த மாதிரி மாடுகள் வந்து எந்த அந்த சத்து உள்ள மாடு மாதிரி இந்த மாடு இருக்காது புதிதா இளைஞர்கள் இந்த மாட்டுப்பண்ணைய ஆட்கள் நிறைய பேர் ஆசைப்படுதாங்க அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புது சார் கண்டிப்பா ஒரு கம்பெனில வேலை பாக்குறாங்க அப்படின்னா அவங்க தரளமா ஆரம்பிக்கலாம் வந்து பண்ணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அவங்க அவங்க மேல நம்பிக்கை வைக்கணும் ஏன்னா முதல அவங்க உழைக்கிறதுக்கு ரெடியா இருக்கணும் முழு நேரமும் உழைக்கணும் சில நேரங்கள் மனசு விட்டு போயிடும் வருஷத்துல முன்னூத்தி நாள் ஒரே மாதிரி இருக்கணும் அவங்க அன்னைக்கு நிலைமையை வச்சு அவங்க தீர்மானிச்சிடக்கூடாது அடுத்து வர ஃபியூச்சர் ஃபுல்லாமே அவங்க இந்த ஃபீல்டு இருக்க போறாங்க போச்சுன்னா வாழ்க்கையில சந்தோஷம் துக்கம் எல்லாத்தையும் அவங்க மறந்துடணும் மாடு ஒன்று தான் வாழ்க்கை நினச்சாதான் அவங்க மாடு பார்க்க முடியும் இல்லைன்னா அந்த ஃபீல்டுக்கு வரக்கூடாது என்ன கேட்டீங்கன்னா ரெண்டாவது வேலை ஆட்கள் நம்பி அவங்க ஆரம்பிக்க கூடாது ஏன்னா ரெண்டாவது இவங்களுடைய ஈடுபாடு முழுமும் முழுசாவது இருக்கணும் இருந்தால் மட்டும்தான் அவங்களை ஜெயிக்க முடியும் ரெண்டாவது கண்டிப்பா முன்னனு வேணும் எடுத்தவொன்ன பெருசா பண்ணை போட்டு மாடை கூட்டி எல்லாம் பண்ணிடலாம் ஆனா அதை கண்டினியூஸா நம்ம ரன் பண்றதுங்கிறது பெரிய பெரிய விஷயம் ஏற்பட்டு தொகுத்து போயிருக்காங்க பெரிய பெரிய பண்ணை போட்டு லாஸ் ஆகிற காரணமே அதான் அனுபவம் இல்லாம அவங்க நல்லா கா யூடியூப் பார்த்து லட்ச சத்தமா எடுக்கலாம்னு பாக்குறாங்க எப்படி லட்சத்தம் வரும் நல்லா உழைக்கணும் அதுக்கப்புறம் மாடுகளை எல்லாம் வீடு குவாலிட்டி மாடு வாங்கணும் ஒவ்வொரு மாடும் தனித்தனியா இப்போ அஞ்சு என்ன பத்து மாடு இருக்குன்னா பத்து மாடுமே நான் ஒரே மாதிரி பராமரிக்க முடியாது ஒவ்வொரு மாடும் ஒவ்வொரு மாதிரி சாப்பிடும் ஒவ்வொரு மாதிரி பால் கறக்கும் ஒவ்வொரு மாதிரி பிரச்சனைகள் உண்டு எல்லா மாடுக்கும் ஒரே மாதிரி காய்ச்சல் வரது இல்ல ஒவ்வொரு மாடுக்கு ஒவ்வொரு காய்ச்சல் வரும் சில பிரச்சனை இருக்கலாம் சரி அதாவது நம்ம ஒவ்வொரு மாதிரி பத்து மாடுக்குன்னா பத்து மாடி பத்து மாதிரி நம்ம பார்க்க வேண்டியிருக்கு ஆரம்ப நிலையில போய் ஏதாவது எடுக்கலாம் நல்லது தானா கண்டிப்பா எடுக்கலாம் சார் கண்டிப்பா எடுத்து தான் அவங்க இதெல்லாம் ஆரம்பிக்கும் கண்டிப்பா வேலை செய்யணும் இல்லன்னா வீட்டில நம்ம அப்பா அம்மா அந்த ஃபீல்டுல அவங்க ஆல்ரெடி மாடு வச்சிருந்தாங்கன்னா அவங்க அனுபவம் நல்லா இருக்கும் அவங்க அனுபவம் நமக்கு போதும் அப்பா அம்மா அப்ப மாடு வளர்த்துக்காங்க ஒரு பாலிவாரம் பாக்கிறாங்க சிட்டி பால் அவங்க சின்ன வயசு வீட்ல எல்லாம் மாடு வளர்த்துக்காங்கன்னா அவங்க கடைசியே நம்ம வளர்த்துலாம் எந்த கைடன்ஸ் இல்லாம புதுசாக வளர்க்க போறவங்க கண்டிப்பா வரும் தனிப்பட்ட முறையில் பண்ண போறாங்கன்னா இல்லை கமர்சியலா பண்ண போறாங்கன்னா கண்டிப்பான முறையில் முன்னணி இல்லாம இறங்கக்கூடாது இறங்கணுன்னா அவங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் தான் ஆகும் நான் உதவா சொல்லுவேன் சில யூடியூப்ல சொல்லுறாங்க ஒரு லட்சம் எடுக்கலாம் ரெண்டு லட்சம் எடுக்கலாம் கண்டிப்பா எடுக்கலாம் சார் நான் எடுக்க முடியாதுன்னு சொல்லவே இல்லை அது ஒரு லட்சம் எடுக்கிற விதத்தில் இவங்க உழைக்கணும் ஒரு கார்பரேட் கம்பெனில ஒரு லட்சம் சம்பளம் கொடுக்க அப்படின்னா அது வேற அதை படிச்ச படிப்பு படிப்பு கொடுப்போம் இது நம்ம உழைக்கிற உழைப்பு தான் கிடைக்கும் நம்ம இருபத்தி நாலு நேரம் நைட் இனிமையா தூங்க முடியாது மலை நேரத்துலிமையா இருக்க முடியாது ஒரு வெயில் நேரத்திலையும் சரி மாடு இலைக்கும் செய்யும் கழுவனு குளிப்பாட்டணும் திடீர்னு ஒரு மாற்ற மாட்டு காய்ச்சல் வரும் ஒரு மாட்டுக்கு நோய் வரும் ஏன்னா முந்தி உள்ள மாடுகளை விட இப்போ உள்ள மாடுகள் எந்த மாடு எடுத்துக்கிட்டாலுமே பாத்தீங்கன்னா நோய் சக்தி ரொம்ப ரொம்ப கம்மி ரெண்டாவது அதிகமாக பால் இருக்கிற மாடுகளுக்கு ரொம்ப ரொம்ப நோய் சக்தி கம்மியா தான் இருக்கு எதுக்கு எடுத்தால் டாக்டர் கூப்பிட வேண்டியாரு இன்னைக்கு ஒரு டாக்டர் கூப்பினா குறைஞ்சது ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ரூபா அந்த ஆயிரத்தி ரூபா அந்த மாட்டுல எடுக்கிறதுக்கு மூணு நாள் வேணும் ஒரு நாள் எனக்கு ஒரு மாட்டு நான் லைன்ல எனக்கு ஒரு நூறு நாள் நான்கு முன்னூறு நூறு கிடைக்குமா டாக்டர் ஒரு ஊசி போட்ட ரூபா போயிடுச்சு ரெண்டாயிரம் ஒரு வாரம் பாக்கணும் ரெண்டாயிரம் பாக்க இல்ல இவ்வளவு அனுபவம் இல்ல நீங்க நீங்களே ஊசி படைக்கெல்லாம் பழகிருப்பீங்களா சார் அப்படி நம்ம டாக்டர் கழிவு எல்லாம் போடக்கூடாது சார் ஏன்னா ஆயிரம் தான் எப்படி சொல்றதுனா நமக்கு சில இந்த உண்ணி ஊசிங்கிற மாதிரி இப்ப நம்ம மேல போறது நம்ம நம்ம நானே போட்டுப்பேன் அதுல அப்பா போடுவாங்க நான் போட்டுப்பேன் மத்தபடி ஒரு காசு அளிச்சல் நம்ம போடக்கூடாது ஏன்னா அது அவங்க கழிவு நம்ம போடணும் நமக்கு ரெகுலராகவே இந்த சிவான்னு சொல்லிட்டு ஒரு டாக்டர் இருக்காங்க அவங்க வருவாங்க பூத்துல ஒர்க் பண்றாங்க

இப்போ பெரிய பண்ணன்னு வச்சா கண்டிப்பா டாக்டர் விசிட் கண்டிப்பா இருக்கும் சார் டெய்லி ஒரு மாதிரி இருக்குனா இது மாதிரி இருக்குனா இல்ல டாக்டர் கண்டிப்பா ரெகுலரா விசிட் வரணும் அவசியம் கிடையாது நமக்கு தெரியும் எதுல எதுக்கு டாக்டர் கூப்பிடணுமோ அது கூப்பிடணும் எது கூப்பிட தேவையில்ல நம்மளே மேனேஜ் பண்ணிரலாம்ங்கற மாதிரி இருந்தா நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம் இல்ல கண்டிப்பா கூப்பிடுது ஆகணும் கூப்பிடுது ஆகும் மாடுகளுக்கு என்னென்ன நோய்கள்லாம் வருது சார் நோய் மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா நம்ம ஏரியால பாத்தீங்கன்னா உண்ணிகள் அதிகமா இருக்கு சார் உண்ணிகளை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல என்னால ஏன்னா பாத்தீங்கன்னா நான் உண்ணி மாதிரி சொட்டு மருந்து வச்சு பாத்துட்டேன் அதுக்குன்னு தனியா தோல்ல ஊசி போடுவாங்க அந்த அது இருக்கு ஆனா அந்த ஊசி போட்டாலுமே டாக்டர் என்ன சொல்றாங்கன்னா அந்த ஊசி மருந்தையே இந்த உன்னி வந்து அடாப்ட் பண்ணிக்கிறதா அந்த மருந்தே மருந்து பவர் எடுத்துக்கிட்டு அது சாக மாட்டேங்கு டாக்டரே சொல்றாங்க அப்ப அந்த அளவுக்கு உண்ணியோட பவர் அதிகமா இருக்கு ஆதிக்க அதிகமா இருக்கு உன்னி காய்ச்சல் உன்னி அதிகமா ஆயிடுச்சுன்னா உன்னி ரத்தம் எடுக்க எடுக்க உண்ணி காய்ச்சல் மாட்டு பெரும்பாலும் வரும் உன்னிக்காய்ச்சல் ரொம்ப மோசமான கண்டிப்பா உன்னிக்காய்ச்சல் உங்க மாடுகளுக்கு வேண்டிய அவசியமே இல்லையா வெற்றி வெளியில படுத்து கிடக்கு படுத்து கிடக்கும் சார் நம்ம இந்த நேரத்துல வராது அதிக மழை நேரத்துல பாத்தீங்கன்னா உண்ணி அதிகமா பிடிக்கும் காட்டுல நேரத்துக்கு அப்ப மக்கள் இப்பமே தயாராயிரம் கண்டிப்பா மழை காலத்துக்கு கண்டிப்பா ரொம்ப வரும் கண்டிப்பா கண்டிப்பா டாக்டர் வச்சு கிளீன் இது பண்ணா பண்ணிக்கலாங்களா சார் அதாவது எப்படின்னா உன்னிக்காய்ச்சல் வந்து நம்ம கால கொஞ்சம் கொஞ்சம் கறக்குற மாடுகள் பாத்தீங்கன்னா பெரும்பாலும் உன்னி பிடிக்க மாட்டேங்குது நம்ம நல்லா கறக்குற மாடுகள் பாத்தீங்கன்னா நல்லா தீவிரம் போற மாடுகளுக்கு அதிகமா பிடிக்கும் உன்னி காய்ச்சல் அறிகுறி எப்படி சார் எப்படி தெரியும் சார் காய்ச்சல் தான் வானீர் வடிக்கும் தண்ணி குடிக்காது மாடு சோர்வா இருக்கும் அதாவது உண்ணி காய்ச்சல் ரொம்ப உண்மையா இருப்பாங்க கண்டிப்பா எல்லா இடத்தையும் உண்மையா இருக்கும் இப்ப நம்ம வந்து அடிக்கடி வாரத்துக்கு நல்லா வாஷ் பண்ணி கை வச்சு பிடுங்குவேன் அப்பாவும் பராமரிப்பாங்க டெய்லி மூணு நாள் குளிப்பாட்டிடுவேன் கண்டிப்பா நம்ம மூணு நாள் ரெண்டு நாள் குளிப்பாட்டுவேன் ரொம்ப விளையாடுதான் டெய்லி குளிப்பாட்டுவேன் கொஞ்சம் மழை காலத்துல மூணு நாள் நாள் விட்டு குளிப்பாட்டுவேன் வேற என்ன நோய்கள் நம்ம பண்ணுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா காய்ச்சல் தான் சார் இந்த காய்ச்சல் சாதாரண காய்ச்சல் வரும் மத்தபடி பெரும்பாலும் நம்ம நோய்கள் இல்ல நம்ம வச்சுக்கிறதுல பொருத்தா எதுவுமே நோய் வரும் வராம இருக்கும் வடக்கெல்லாம் சில பண்ணைகளை பெண்கள் தான் நடத்துறாங்க பத்து மாடு வச்சிருக்காங்க கண்டிப்பா ரூபாய் சம்பளம் கண்டிப்பா அதெல்லாம் பாப்பேன் உண்மையில நல்லா பாராட்ட வேண்டிய விஷயம் சார் நீ எங்க சார் பெண்கள் வேலை பாக்குறாங்க எல்லாமே பாத்தீங்கன்னா ஐடி கம்பெனி பண்றாங்க இல்ல அப்படி போறது தப்பு பெண்கள் இருக்காங்க எப்படி பாப்பாங்கன்னா கமர்சியலா இல்லாம அவங்க மாட்டு மேலத்துல பிரியத்தினால அந்த பண்ண பண்றாங்க என்ன கிட்டே அதான் சொல்லுவேன் உண்மையில அதாவது கண்டிப்பா கண்டிப்பா மேல உள்ள பெரிய ஆடு வளர்க்குறாங்க ஆட்டு மேல பெரிய நான் வந்து படிச்சுட்டு மாடு பாக்கணும் அவசியம் இல்ல நான் சின்ன வயசுல எங்க வீட்டுல இருந்து இருந்ததுனால எனக்கு ஒரு ஆர்வம் அவ்வளவுதான் பெருசா நான் சம்பாதிக்க பண்ணலாம் எனக்கு ஒரு ஆர்வம் என் வீட்டுல மாடு மாதிரி ஒரு ஆர்வத்தில வளர்த்துட்டு இருக்கேன் அவ்வளவு ஒரு பத்து மாடு வளர்த்தா எவ்வளவு சார் வருமா கிடைக்கும் நல்ல மாடுகளை வாங்கி ஒரு பண்ண வைக்கணும் ஆசைப்படுதாங்க சார் நல்ல பீல் குவாலிட்டியா வாங்கி நல்ல மாடுகள் ஒரு தேரம் பத்து பத்து காக்குற மாதிரி மாடுகள் வாங்கி வைக்கணும்னா மாசம் எப்படி இருந்தாலும் ஒரு ரூபாய் ஆசை இல்லைன்னு பாக்கலாம் ஒரு லட்சம் ரூபாய் கண்டிப்பா பாக்கலாம் கண்டிப்பா வீட்டு சொந்தால் இருக்கணும் அவங்க உழைக்க ரெடியா இருக்கணும் வீட்டில சொந்த வீட்டுல அம்மா அப்பா சப்போர்ட் பண்ணணும் கல்யாணம் இருந்தாங்கன்னா வைஃப் சப்போர்ட் பண்ணணும் சப்போர்ட் கால் இருந்தா ஒரு லட்ச ரூபா தரோம் பாக்கலாம் நான் உண்மையில சொல்றேன் மனசு ஒரு லட்ச ரூபா பெருசு கிடையாது கிடையாது ஏன்னா ஒரு கம்பெனி போனாலும் அவ்வளவுதான் சார் உண்மையில கொடுக்காங்க அப்படி போறவங்க அவங்கள பண்ண ஆரம்பிக்கணும்னா அவங்களுக்கு சேவை இட வசதி இல்ல ஏன்னா இடவசதி வந்து பெரும்பாலும் அமிர்ததுல யாருக்குமே இட வசதி இட வசதி தண்ணி வசதி வேணும் சார் ரெண்டாவது அவங்களுக்கு ஒன்னு போல ஸ்டேபிளா கொண்டு போறதுக்கு அவங்கள எப்படி சொல்றது கைட் பண்ணி கொண்டு போறதுக்கு ஒரு ஆள் கூட வேணும்